வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் rishabh pant அவர்கள் விபத்துல சிக்கியிருக்காரு. அவரோட இப்போதைய உடல்நிலை என்னவா இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்க மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த விபத்து எப்படி நடந்துச்சு, இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, இந்த ஃப்ரைடே பிளாக் ஃப்ரைடேவா அமைஞ்சிருக்கல, எந்த மாற்று கருத்து வேணாம். தூங்கி எழுந்தங்க. எழுந்ததும் தொடர்ந்து நெகட்டிவான செய்திகள் தான் வந்துகிட்டே இருந்துச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் ஜாம்பவான் பீலே அவர்கள் மரணம், இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்களோட அம்மா மறைஞ்ச விஷயம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா rishabh pant அவர்கள் மிகப்பெரிய விபத்துல சிக்கிட்டார் அப்படின்ற விஷயம். இந்த ஃப்ரைடேவை இதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்கவே மாட்டோம். அவ்வளோ நெகட்டிவான செய்திகள் இந்த ஒரு நாள் சார்ந்து மட்டுமே நடந்திருக்கு. இருபத்தஞ்சு வயதான இந்திய இளம் கிரிக்கெட் நட்சத்திர வீரர் பார்த்தீங்கன்னா rishabh pant தான். இந்திய அணியை ஃபியூச்சர்ல வழி நடத்துகிற ஒரு பெரிய பொறுப்பு கூட இவருக்கு கொடுக்க போறன்ற அளவுக்கு பேசப்பட்டவர். ஆனால் சமீப காலமாக ஃபார்ம் அவுட். இவருக்கு நிறைய வாய்ப்புகளை பிசிசிஐ கொடுத்தாங்க. இதை அவர் சரியா யூட்டிலைஸ் பண்ணாதனாலேயே பல பேரோட விமர்சனங்களுக்கு இவர் ஆளானார். அதுலயும் சஞ்சு சாம்சன் இருக்கார்ல, அவரோட ஃபேன்ஸோட ஒட்டுமொத்த கோபத்துக்கு இலக்கான ஒரு வீரர்னு பார்த்தீங்கன்னா rishabh pant தான். ஏன்னா இவருக்கு வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சனோட வாய்ப்புகள் பறிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. என்னதான் சமீப காலமா குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் இவர் டெஸ்ட் மேட்ச்ல எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார்ன்றது நமக்கு தெரிஞ்சதுதான். சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல ஃபார்ம்லேயே இருந்த ஒரு பர்சன் தான். அப்படி இருந்த இவர் தான் சமீப காலமா ஃபார்ம் அவுட். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இவருக்கு நம்ம தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்க வேண்டாம், மற்ற பிளேயர்ஸ்க்கு நம்ம வாய்ப்பு வழங்கி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா சீரீஸ் இருக்குல்ல, மூணு ஓடிஐ மூணு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் விளையாட போறாங்க. இந்த ஸ்குவாட்ல ரெண்டு ஸ்குவாட்லயுமே இவர் பேர் கிடையாது, நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன பேச்சு அடிபடிச்சு பிசிசிஐ வட்டாரத்துல பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாச வாக்குல India versus Australia test series ஆரம்பிக்க போதுல அதுல பண்ட்டை இறக்கி விடலாம், அவர் தான் டெஸ்ட் மேட்சே ஓடிஐ மேட்ச் மாதிரி விளையாடுறாரு சூப்பரா, அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பிளேயரா இருப்பாரு. ஸோ அந்த ஒரு சீரிஸுக்கு முன்னாடி அவர் ஃபுல்லா நெட் ப்ராக்டிஸ்லாம் பண்ணி அவர் தயார்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு தான் பிசிசிஐ முடிவு பண்ணிருந்துச்சு. இதுக்காக தான் ஓய்வுன்ற ஒண்ணு இந்த குறிப்பிட்ட ஸ்ரீலங்கா சீரிஸ் சார்ந்து இவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இவருக்கு வயசு இல்லைல்லாம் நினைக்காதீங்க, இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, இன்னும் சாதிக்கிறதுக்கு எவ்வளோ ஆண்டுகள் இருக்கு. அதனால ஸ்லோ ஸ்டடி குரோத்தா இருக்கலாம், தப்பே கிடையாது. பிசிசிஐ இதை மனசுல வச்சுதான் இந்த ஒரு ஓய்வை இவருக்கு கொடுத்திருந்தாங்க. சரின்ட்டு rishabh pant என்ன பண்றாரு, நாம தான் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்கோமே, எப்படிதான் நெட் ப்ராக்டிஸை கொஞ்ச நாள் இன்னும் ஸ்பீடாக நம்ம ஆரம்பிச்சிட போறோம், அதுக்கு முன்னாடி இந்த நியூ இயரை நம்ம குடும்பத்தோடு கொண்டாடினா என்ன, நாம வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம சடனா போயிட்டு சர்ப்ரைஸ் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இந்த முடிவு பண்ண கையோடு rishabh pant அவரோட கார் எடுத்துட்டு கிளம்புறாருங்க. பண்ட் கிட்ட இருக்கிறது Mercedes car D L ten C N one seven one seven. எதுக்காக நம்பரை சொல்றேன்றது கண்டென்ட் போக போக உங்களுக்கே புரியும். டெல்லியில இருந்து கிளம்பி உத்தரகாண்டுக்கு பயணப்பட்டிருக்காரு. சொந்த ஊரா இருக்குல்ல, அங்க கிளம்பியிருக்காரு. என்ன ஆயிருக்குன்னா, அதிகாலை நேரம் அஞ்சே கால் மணி அளவுல அவர் பாதி உறக்கத்திலேயே டிரைவ் பண்ணியிருக்காரு. கார்ல யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் அவரு டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காரு.
இந்த உத்தரகாண்டோட ரூர்க்கி பகுதி இருக்குல்ல, அங்க இருக்க நார்சன் பார்டர்ல கார் பயணிச்சுட்டு இருந்துச்சு. அப்ப சடனா சாலையில இருந்த டிவைடர் மேல கார் மோதுது. மோதி அடுத்த சில நிமிடங்கள்லயே கார் தீ பிடிச்சு எரிய ஆரம்பிக்குது. ஆனா நல்ல வேளை rishabh Pant கொஞ்சம் கான்சியஸ்ல இருந்திருக்காரு. உடனடியா காரோட விண்ட்ஸ்கிரீன் இருக்குல்ல, இதை உடைச்சி வெளியே வந்துட்டாரு. ஆனா வெளியே வரும்போதும் ரத்தம் உடம்பு முழுக்க தலையிலிருந்து வழிய ஆரம்பிச்ச ரத்தம் கீழே அப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபுட்டேஜும் சோசியல் மீடியா முழுக்க இப்போ வைரலாக வந்துகிட்டு இருக்கு. ஆனா இது பல பேருக்கு டிஸ்டர்பிங்காக இருக்குன்றதுனால அந்த ஃபுட்டேஜை நான் ஷோ பண்ணலை. ஓகே, எப்படி தீ பரவுச்சு அப்படின்ற கேள்வி முதற்கட்ட விசாரணை எழுப்பப்பட்டுச்சு. அப்போ என்ன ஒரு பதில் வெளியே வந்துச்சுன்னா, இல்லைங்க இது வழக்கமான ஒன்று தான், இதில் சதி செய்யறதுலாம் வாய்ப்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக வர்ற இது போல கார்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடம் மேலே மோதுறப்ப அந்த இம்பேக்ட் பெருசாக இருக்கும். இதனாலேயே ஃப்ளூயிட் லீக்கும் ஸ்பில்லேஜும் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். அதுக்கப்புறம் ஃபயர் அண்ட் ஸ்மோக் வர்றது எல்லா கார்கள் சார்ந்து நடக்கிறதாங்க. ஸோ மெர்சிடிஸ் கார் மேலேயும் குறை சொல்ல முடியாது, அங்கே சதி நடந்ததா சந்தேகத்துக்கும் நாம வர முடியாது. அவர் பாதி உறக்கத்துல ஓட்டினதுனால தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு முதற்கட்ட விசாரணை முடிவுல போலீசார் சொல்லியிருக்காங்க. மேக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல டேராடூன்ல, அங்கதான் நம்ம rishabh Pant அவர்களை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ஸ்பீடா நடந்துச்சுங்க ஒவ்வொரு ப்ராசஸும். உடனடியாக ஆம்புலன்ஸ் அந்த இடத்துக்கு வருது, அதில் அவர் ஏற்றி ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு உள்ளேயே முதல் உதவிகள்லாம் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் சினாரியோ பார்க்கணும். ஏன்னா பண்ட் அவர்கள் அட்மிட் பண்ணப்படுறாருன்னு விஷயம் தெரிய வந்ததுமே அவ்வளோ கூட்டம் அந்த ஹாஸ்பிட்டல் முழுக்கவே கூட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஆஃபீஸர்ஸ்லாம் வந்தாங்க, பண்ட்டை ஸ்ட்ரெச்சரில் வச்சு அப்படியே உள்ளே கூட்டு போனாங்க. இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்த அதே நேரம் டாக்டர் வெளியே வந்து செய்தியாளர்கள் சந்திச்சிருந்தாருங்க. அதாவது எக்ஸாமினேஷன் போயிட்டு இருக்குல்ல இப்போ பண்டோட உடல்நிலை சார்ந்து இதை பற்றி அப்டேட் கொடுக்கறதுக்காக டாக்டர் வெளியே வந்திருந்தார். அப்போ என்னென்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, கவலைப்படுற மாதிரி எதுவும் இல்லைங்க, ஆபத்தான கட்டத்தை rishabh Pant தாண்டிட்டாரு, அவரோட உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு சொன்னாங்க. இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கிருந்த மக்களே கொஞ்சம் ஆசுவாசப்பட்டாங்க. ஏன்னா சின்ன பையன், இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, இந்தியாவோட மிகப்பெரிய நட்சத்திர வீரராக உருவெடுப்பார் நம்பிக்கையில் இருக்கிற ஒரு வீரர். இதனால தான் அங்கிருந்த மக்களை ஆசுவாசப்பட்டாங்க. அவரோட உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆர்த்தோபெடிக் அண்ட் பிளாஸ்டிக் சர்ஜன்ஸை நாங்க வரவழைக்க போறோம். இந்த பிளாஸ்டிக் சர்ஜன் வந்த பிற்பாடு அங்க இருக்க ஜெனரல் பிசிஷியன் கிட்ட அவங்க பேசுவாங்களாம். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் டெல்லியில இருக்க ஹாஸ்பிட்டல்ல இவருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணப்படணும் அந்த டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட காயங்களை பத்தி அவர் சொல்லியிருக்காருங்க. எங்கெங்க காயம் ஏற்பட்டிருக்குன்னா, இந்த நெற்றி பகுதி இருக்குல்ல, அங்க காயம் கொஞ்சம் பெருசாவே இருக்குது. ஏன்னா பேண்டேஜை சுத்தி வச்சிருக்காங்க, அப்படி வச்சோம் பிளட் வெளியே கசியறதை தெளிவாக பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய காயமா இருந்துச்சு. நெத்தியில ஒண்ணு, அதுக்கப்புறமா முகத்துல அங்கங்க கீறல்கள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா அவரோட முதுகுப்புறம் இருக்குல்ல, அங்க ரொம்ப பெரிய அளவுக்கு காயம். அதாவது பைக்ல போறப்ப கீழே விழுந்துட்டா ஒரு சிராய்ப்பு ஏற்படும் பாத்தீங்களா, அந்த சிராய்ப்பே ஆழமா இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க முதுகுல.
அவ்வளோ திட்டு திட்டா அந்த பின்னாடி ஃபுல்லாகவே பெரிய காயம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அவரோட காலில் லெக்மெண்ட் டேர் வேறு. அண்ட் இதுக்கெல்லாம் மேலே வலது கையிலையும் காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு சின்ன ஃப்ராக்சர் அப்படின்னாலே அவங்க அதுக்கப்புறம் சில மாதங்கள் வரைக்குமே மேட்ச் விளையாட முடியாம போகும். ஆனால் இவருக்கு இவ்வளோ காயங்கள் ஒரே நேரத்தில், சத்தியமாக அது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. rishabh pant இது போல பெரிய விபத்தில் சிக்குவார், இவ்வளோ காயங்கள் ஏற்படும்னு சத்தியமாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ காயங்கள் உடம்புல. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கார்ல, இதுக்கப்புறம் தான் டெல்லி ஹாஸ்பிட்டலுக்கே மாற்றம் பண்ணப்படுவார். அதுக்கப்புறம் தான் அங்கே எக்ஸாமின் பண்ணிட்டு அடுத்தடுத்த ஹெல்த் புல்லட்டினை அவங்க வெளியிட ஆரம்பிப்பாங்க. இந்த ஃபோட்டோவில் தெரிகிற நபர் இருக்கார்ல, நம்ம rishabh pant தான். முகத்தில் காயம் ரொம்ப ஹெவியாக இருக்குன்றதுனால அதை பிளர் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான் மக்களே. ஆக்சுவலாக இது ஃபேக்கான இமேஜோ கிரியேட் பண்ணப்பட்டதோ கிடையாது. உள்ள ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே அவர் அட்மிட் பண்ணப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான். பார்க்க அவ்வளோ பரிதாபமாக இருந்தார். அவர் அந்த விண்ட் ஸ்கிரீனை உடச்சிட்டு வெளியே வந்தார்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த டைமில் கூட கான்சியஸ்லாம் இருந்திருக்காரு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஷாக்கிங்கான ஈவெண்ட்லேருந்து வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் அவ்வளோ ஸ்டேபிளாக அங்கே நின்றுருக்காரு. அவராகவே முன் வந்து அங்கே இருக்கவங்க பேசவும் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் பேசியிருக்காரு அவர் அங்கே. இது ஆப்கான்லேயோ பாகிஸ்தான்லேயோ குண்டு வெடிப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு சில ஃபோட்டோஸ் வெளியாகும். இதை பார்த்தா உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனால் இது பயங்கரவாத சதிச்செயல்களால் ஏற்பட்ட ஒரு பெரிய பிளாஸ்ட் கிடையாது. நம்ம rishabh pant போனார் பார்த்தீங்களா, அந்த காரோட நிலமை தான் இது. எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க. அந்த சென்டர் மீடியனில் இடிச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இங்கே ரெண்டு பக்கமும் கம்பிகள் போடப்பட்டது, நடுவில் இந்த தடுப்பு மேலே மோதி தான் அந்த காருக்கு இந்த நிலைமை, நம்ம ரிஷப் பண்ட்டுக்கு இந்த நிலைமை. அதுவும் கார் இந்த அளவுக்கு எரிஞ்சிருக்கு. இந்த விண்ட் ஸ்கிரீன் மட்டும் அவர் சமயோஜிதமாக செயல்பட்டு உடச்சி வெளியே வராமல் இருந்திருந்தாருன்னா விஷயம் ரொம்ப பெருசாக மாறிட்டு இருக்கும். உயிருக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். நல்ல வேளை சமயோஜிதமாக செயல்பட்டிருக்காரு. அவரோட மெர்சிடிஸ் காரோட நிலைமை இப்போ இதுதான். இந்த நேரத்தில் ஐசிசியா இருக்கட்டும், பிசிசிஐயா இருக்கட்டும், ஐபிஎல் அணிகளாக இருக்கட்டும், ஐபிஎல் நிர்வாகத்தில் அந்த ஓனர்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களா இருக்கட்டும், இந்தியன் கீ பிளேயர்ஸாக இருக்கட்டும், ஃபாரின் பிளேயர்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ ஏன் பொலிட்டீஷியன்ஸ் முதற்கொண்டு இவர் சீக்கிரமா குணமடைஞ்சி விரைவிலேயே இந்திய அணிக்கு திரும்பணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க, ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரிஷப் பண்டோட குடும்பத்தினருக்கு. நமக்கே இந்த அளவு கொஞ்சம் உணர்வுபூர்வமாகுது, நெகிழ்ச்சியா மாறுறோம் அப்படின்னா பண்டோட குடும்பத்தினர் நிலைமை யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவங்கள பார்க்கணும், சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் கிளம்பி போயிருக்காரு. கடைசியில் அவருக்கு இந்த நிலைமை. இதுக்கு நடுவில் நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் கேப்டன் இருக்கார்ல முகமது அசாருதீன், அவர் என்ன சொல்லியிருக்காரு, பண்ட்டுக்கு இது போல விபத்து ஏற்பட்டுடுச்சு அப்படின்ற செய்தி கேட்டதும் நான் ஷாக் ஆயிட்டேன். அவர் ஆரம்பத்தில் என்ன நினைச்சிட்டு இருக்காராம், விபத்துல அவர் இறந்துட்டாருனாலும் நினைச்சிட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு டாக்டர் பைட் கொடுத்தாரு பாத்தீங்களா, பிரஸ் பீப்புளை சந்திச்சு, இது போல பண்டோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னதை இவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் இவருக்கு உயிரே வந்துச்சான். ஏன்னா அசாருதீன் அவர்களுக்கு ரிஷப் பண்ட்டை ரொம்ப பிடிக்கும். அவர் சார்ந்து பல முறை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட நபர் இந்த ரியாக்ஷனை முன் வச்சிருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் Uttarakhand மாநிலத்தோட சிஎம் இருக்கார்ல புஷ்கர் சிங் தாமி, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இடத்துல, அதாவது சம்பவம் நடந்தது அவங்க மாநிலத்துக்குள்ளதான். அதனால ரிஷப் பண்ட்டுக்கான ஒட்டுமொத்த மருத்துவ செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. Rishabh Pant பயணிச்ச அந்த மெர்சிடிஸ் கார் இருக்குல்ல, அதை பத்தின ஒரு சில முக்கியமான தகவல்களை இப்ப ரிவீல் பண்றேன். இன்னொரு உண்மை உங்களுக்கு புரியும் நம்புறேன். எந்த ஒரு கார் மார்க்கெட்டுக்கு வரதா இருந்தாலும் அது முதல்லயே இந்த சேஃப்டி செக்னு ஒன்று பண்ணுவாங்க. உலகத்தோட எவ்வளோ பெரிய நிறுவனம் தயாரிக்கிற காராக இருந்தாலும் சரி, அந்த சேஃப்டி செக் ப்ராசஸ்ல ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்காம அது மார்க்கெட்டுக்கு வரவே வராது. மார்க்கெட்டுக்கு வந்த பிற்பாடும் அந்த காரோட சேஃப்டியில் ஏதாவது ப்ராப்ளம்னா உடனடியாக வித்த எல்லா காரையும் அந்த நிறுவனம் வாபஸ் பெறும். வாங்கினாங்க பார்த்தீங்கன்னா காசு, அதை ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் கிட்ட திருப்பி கொடுக்க நேரிடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, க்ரைட்டீரியாஸ். இந்த மெர்சிடிஸ் காரும் இது போல் சேஃப்டி செக்கெல்லாம் கடந்து தான் வந்துச்சு. அது ஒன்றும் இல்லைங்க, சேஃப்டி செக் அப்படின்னா ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் ஒன்று வச்சிருப்பாங்க, ஓகேவா? அங்கேருந்து காரை ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் வர வைப்பாங்க, அந்த காரை மோத வைப்பாங்க. சேஃப்டி செக்குக்கு போகிற கார் அப்படியெல்லாம் திரும்பி வராது, அதை மோத வைப்பாங்க. மோதினதை உள்ள இருக்க ஏர் பேக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது, கரெக்டாக எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கா, உள்ள வேற எதுனா இவங்க பாதுகாப்பு அம்சங்களை புகுத்தி இருந்தாங்கன்னா அது கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா, காருக்கு வெளிப்புறம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது, உட்புறம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது, இதை ஃபுல்லாக பார்த்து ரேட்டிங் ஒன்று அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த ரேட்டிங் அடிப்படையில் இந்த காருக்குள்ள பயணிக்கிறவங்க விபத்துல சிக்கினாலும் காருக்கு தான் டேமேஜ் ஆகுது, உள்ள இருக்கவங்களோட உயிர் சேஃப் அப்படின்ற விஷயம் உறுதியானா மட்டும்தான் அந்த கார் மார்க்கெட்டுக்கு வரும். சேஃப்டி செக்கை அங்கே தான் கிடக்கும். இப்போ ஏற்பட்ட சேஃப்டி செக்கை முடிச்ச கார் தான் இந்த மெர்சிடிஸ் பண்ட் யூஸ் பண்ணார்ல அந்த கார். ஆக்சுவலாக அந்த கார் அவர் எப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி. மூணு வருஷம் மூணு மாதம் பழைய கார் தான் இது. இந்த காரோட ஃபிட்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாவது வருஷம் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வேலிட்ல இருக்கு. அண்ட் அந்த காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் நாலு வரைக்கும் இருக்கு வேலிட்ல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியதோ இல்லை மனவினாவோ எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இவர் சீக்கிரமா குணமடைஞ்சு பூரணமா குணமடைஞ்சு அணிக்கு திரும்பணும். இதுக்கான பிரார்த்தனையை நாம மேற்கொள்ளலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.